அரசியல் வட்டத்தில் 2 நாட்களாக எந்த ஒரு விஷயம் பேசப்படுவதாக இருக்குன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் கேவலப்பட்ட விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையிலே கேவலப்பட்டிருக்காரு. இது வந்து அவருக்கு புதுசு கிடையாது. சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு திருமாவர்களை காட்டிலும் இவர் ரொம்ப கேவலப்பட்டே இருக்காரு நினைக்கிறேன் அதிகமாக. ஏன்னா உங்களை தமிழ் தேசியவாதி என்று ஒரு பெரும் கூட்டம் நம்பிக்கொண்டிருக்கிறது. தமிழ் தேசியவாதி என்று பரப்புரையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் தான் உண்மையான தமிழ் தேசியவாதி. அவர் அந்த கூட்டணி மட்டும்தான் வச்சிருக்காரு, அதை நம்ம ஏற்கல. ஆனாலும் அவர் பச்சை தமிழ் தேசியவாதி அப்படின்னு பலரும் பல சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சீமான் அவர்கள் சின்ன விஷயம் பண்ணாலே இது வந்து தமிழ் தேசியத்துக்கு முரண்பாடுங்க. ஏங்க இது போய் பண்ணலாமாங்க, இப்படி பண்ணலாமாங்க, ஏங்க இப்படி பேசலாமா, இது தமிழ் தேசியவாதி பேசுகிற பேச்சாங்க அப்படின்னு இதை கட்டக்கூடிய கம்பி கட்டுற விஷயத்தில் கட்டி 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 கொண்டு போய் ஆனால் சீமான் அவர்கள் மீது வன்மத்தை கேட்கக்கூடிய கும்பல் சின்ன ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா இது தமிழ் தேசியவாதிக்கு அழகா, கருப்பு சட்டை போட்டால் இது தமிழ் தேசியவாதிக்கு அழகா, தாடி வச்சா அதுக்கு தமிழ் தேசியவாதிகளுக்கு அழகா, ஏன்னா காஸ்ட்லியா ஷூ போட்டிருக்க இது தமிழ் தேசியவாதிக்கு அழகா, அவர் வந்து கதர் சட்டை போட்டிருக்கணும் காந்தியடிகள் மாதிரி கூட்டம் பேசுகிறாங்க, என்ன இந்த காரில் வர்றாரு இது தமிழ் தேசியவாதிக்கு அழகான்னு என்ன பண்ணாலும் சீமானை தும்னா கூட இது தமிழ் தேசியவாதிகளுக்கு அழகா அப்படின்னு கேட்கக்கூடிய கூட்டம் அதே கூட்டம் தான் சொல்லுது, இல்லை அதே போல் நடிக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் சொல்லுது. வேல்முருகன் அவர்கள் ஒரு பக்கா தமிழ் தேசியவாதி. அவருடைய அந்த கூட்டணி விஷயத்தை மட்டும் நம்ம ஏற்கலை. திமுக கூட்டணி இருந்தாலும் அவர் ஒரு தமிழ் தேசியவாதிங்க அப்படிங்கிறாங்க. நமக்கு ஒன்றும் புரியல. யாராவது புரியுற மாதிரி யாரா ஒரு பதிவு போட்டு விட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேச வேண்டியிருக்குங்க. அண்ட் வேல்முருகன் அவர்கள் கேவலப்பட்டதை நம்ம வந்து ஏற்கலை, அதை வந்து நம்ம கொண்டாடலை. அவர் தமிழர்களுக்காக பேசுகிறார், தமிழர் நலனின் கருத்தில் கொண்டு பேசுகிறாருங்கிறதெல்லாம் நம்ம மறுக்கலை. ஆனால் மானங்கட்டு போய் அந்த கூட்டணியில் இருந்துட்டு பேசுகிறாருங்கிறதா நினைக்கும் போது தான் ஆதங்கமாக இருக்குது. ஏன்னா what bro, it's very wrong bro. Intro போட்டுருமா bro? சொல்லிடலாமா? போடுங்க ப்ரோ, அதுக்கப்புறம் வணக்கம் சொல்லிக்கிறோம். சொல்லணுமா? இருப்பா. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
தமிழ்நாட்டு வேலை தமிழர்களுக்கே வர வேண்டும். தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் தமிழ் கிடையாது, தொடர்ச்சியாக வஞ்சிக்கப்படுகிறார்கள் தமிழர்கள், குடிவாரி கணக்கெடுப்படுங்க அப்படின்ற மாதிரி பலதரப்பட்ட கேள்விகளை முன்வைத்து சட்டமன்றத்தில் பேசின velmurugan அவர்களை, அண்ணன் velmurugan அவர்களை அதிக பிரசங்கத்தனமாக பேசுறாரு அப்படின்னு சின்ன புலத்தனமாக அசிங்கப்படுத்தி விட்டுருக்காங்க. அவர் யார்? ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு பச்சை தமிழர். உங்கள் சின்னத்துல இருந்து வெற்றி பெற்றாலும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர்ல என்னங்க இது மாதிரி பேசிட்டு இருக்க, அதிக பிரசங்கத்தனம் பேசுகிறேன்னா நம்ம வீட்டில் யாரை சொல்லுவாங்க? சின்ன குழந்தைய ஏதோ வாயடிச்சுனா உனக்கு என்ன தெரியும், பேசாமல் இருப்பா, அதிக பிரசங்கத்தனம் பேசாதுன்னு சொல்லி சின்ன குழந்தைகளை தான் சொல்லுவாங்க. இப்போ அது போல் நீலாம் சல்லிப்பை தான் அப்படின்ற மாதிரி அண்ணன் வேல்முருகன் அவர்களை ஒரு இழிவுபடுத்திட்டு இருக்காங்க, அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பேச்சையும் அவை குறிப்பிலேருந்து நீக்கணும்னு ஒட்டுமொத்த கூட்டமும் சேர்ந்து அவரை வந்து ரொம்ப கேவலப்படுத்திருக்காங்க. அப்படிதான் நம்ம பார்க்க முடியும். இதற்கு என்னன்னா இவ்வளவு கேவலப்படுத்துனது பிறகாகவும் அந்த கூட்டணியில் தொடர்றாரு. உன் கட்சி வேணாம், ஒன்று வேணாம், போப்பா, ஏன் உன்னுடைய சட்டமன்றம் இதே வேணாம்ப்பா, ராஜினாமா செய்கிறப்பான்னு ஒரு மானத்தமிழாக இருந்தால் வெளியே வந்திருக்கணுமா இல்லையா? வந்திருக்கணுமா இல்லையா? உண்மையிலே சொல்கிறேன், கோவப்பட்டு தூக்கி எறிஞ்சிட்டு அண்ணன் வேல்முருகன் வந்தாருன்னா இனியா இது வரைக்கும் விட்டுருங்க, இனியாவது தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறேன் அப்படின்னு இந்த திராவிடத்தை எதிர்த்து, இந்த பெரியாருங்கிற சித்தாந்தத்தை எதிர்த்து பேசினார் அப்படின்னா அண்ணன் வேல்முருகன் அவர்களை தமிழ் தேசியவாதியாக நாம் ஏற்போம், உண்மையாகவே ஏற்போம். இந்த திராவிடத்தை, திராவிடம் செய்த சூழ்ச்சிகளை இனிமேலாவது பேசினா அவரை ஏற்கலாம். புரிகிறதா? அதுக்கு பாஜக சேர்ந்து பேசினா அப்படிலாம் இருக்க முடியாது. தமிழ் தனியாக இது தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு அவராக ஒரு கூட்டமைப்பை உருவாக்கினா கூட அவரை ஏற்கலாம். ஆனால் இன்னைக்கே அவரை தமிழ் தேசியவாதின்னு சொல்றீங்க தான் என்னால் புரியும், ஒன்றும் நம்மளால் ஏற்றுக்க முடியல. இவர் தமிழ் தேசியவாதினா நாங்களாம் யாரு? நாங்களாம் ஆந்திராவாதிகளா, இல்லை தெலுங்கானாவாதிகளா, இல்லை மலையாளவாதிகளா? இவர் தமிழ் தேசியவாதி, நாங்கள் யார்? அப்புறம் உண்மையிலே தமிழ் தேசிய பேசக்கூடியவர்கள் நாங்கள் யார்? ஒரு கேள்வி வருமா வராதா? அப்புறங்க சில பேர் சொல்லுவாங்க, கூட்டணி வச்சாதான் நம்ம வந்து ஏதாவது அதிகாரத்தை பெற்றால் மட்டும்தான், ஏதாவது 2-3 சீட்டை பிடிச்சாதான் நமக்கான விஷயத்தை வந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும், தமிழருக்காக நம்ம வந்து பேச முடியும், சட்டமன்றத்தில் போய் பேச முடியும், சட்டமன்றத்தில் பேசினாதான் மக்களுக்கு சேவைகளை செய்ய முடியும். வேல்முருகனை பேசுறாரு, என்ன நடந்துச்சு? அசிங்கம் மட்டும் வெளியே வர்றாரு, இதெல்லாம் நடக்குது. நாம் நம்முடைய இந்த மாதிரி அதிகாரத்திற்கு போக வேண்டும் என்று சில செய்யக்கூடிய சில சில சமரசங்கள் தான் ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையுமே வந்து கேள்விக்குறியாக ஆக்கிவிடும். இனி இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் யாராவது வேல்முருகன் அவர்களை நம்புவாங்களா? இதுக்கு முன்னாடி நம்பல, அது வேற. இனிமேல் நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா? வேல்முருகன் அவர்களோட போனோம்னா, நான் சொல்லி தமிழ் தேசியவாதிகளை வேல்முருகன் அவர்களோடு நம்ம கரம் கோர்த்தால் அவர் வந்து சமரசம் செய்யாமல் திமுகவை எதிர்த்து சண்டை செய்வார் அப்படின்னு சொன்னால் நம்புவாங்களா? ஏன்னா அவர் சமரசம் செய்யக்கூடிய ஆளாக இன்றைக்கு இருக்கிறார். ஆனால் சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தனித்துவம் என்னவென்றால் அவர் சமரசம் செய்ய மாட்டார். எவ்வளவு நெருக்கடி கொடு, எவ்வளவு பிரச்சனை கொடு, அந்த பிரச்சனையை எதிர்கொள்வேன், முடிஞ்சா மோதுவேன், முடியலையா என்னை வெட்டி கொன்னாலும் பரவாயில்லடா, எங்கள் கட்சியை நீங்கள் என்ன பண்ணாலும் சிதைச்சாலும் பரவாயில்லடா, ஆனால் சமரசம் மட்டும் செய்ய மாட்டேன்டா. இதுதான் வீரனுக்கு அழகு. இதை தான் தமிழர்கள் விரும்புவார்கள், தமிழ் தேசியவாதிகள் விரும்புவார்கள். கூட்டணி பேர், கூட்டணி பேர், கூட்டணி பேர்னா கூட்டணி போனால் இந்த ஆச்சுல திருமாவர்கள் கூட்டணியில் இருக்காரு, எப்படி இருக்காரு? விசிகாவில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய நம்ம சங்கத்தமிழ் என்ன சொல்றாப்புல, நாங்கள் மானங்கட்ட கூட்டணியில் இருக்கோம் அப்படிங்கிறாரு. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? மானங்கட்டு போய் அந்த கூட்டணியில் இருக்க, வேறு வழி இல்லாமல் இருக்கும்பா, அதிகாரம் வேணுன்றக்காண்டி இருக்க வேண்டியிருக்கு, மானங்கட்டு போய் இருக்காங்களா? அவங்க எத்தனை சீட்டை பிடிச்சாலும் திமுக தான் அங்கே தலையாக இருக்குது. இங்கிட்டு பாருங்க, இவங்களும் அப்படித்தான். வேல்முருகன் அவர்கள் என்னதான் பேசினாலும் வேல்முருகன் அவர்களையே அசிங்கப்படுத்தி அனுப்புறாங்க. உங்களால் என்ன பண்ண முடிஞ்சுச்சு? வெளியே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தீங்க, பதவி வேணாம் பாருன்னு வர வேண்டியதானேங்க. செய்ய முடியுமா? செய்வீர்களா?
ஆனால் இவர் தமிழ் தேசியவாதி நம்பிடணும். இதெல்லாம் இதை பார்த்தாவது வேல்முருகன் அவர்கள் எப்படி ஒரு தமிழ் தேசியவாதி இருந்தால் கூட திமுக கூட்டணி வச்சு அப்படி இப்படி சீட்டு பிடிச்சா ஒரு சீட்டை, அதே போல் நம்ம நாம் தமிழர் வச்சுச்சுன்னா சில சீட்டுகளை பிடிச்சிடலாம், அதிகாரத்தை நோக்கி நகர்ந்துடலாம். நகர்ந்து இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு கூட இன்னைக்கு கலந்தாய்வு கூட்டத்தை சொன்னாங்க, இந்த மாதிரி ஐயா அதிமுகவை சேர்ந்த ஐயா செங்கோட்டையன் அவர்களும் நானும் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். அதாவது இந்த பாண்டே அவர்கள் நடத்தின, ரங்கராஜ் பாண்டே அவர்கள் நடத்தின சாணக்கியா நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டோம். அப்போ வந்து அவர் பேசுறாரு, செங்கோட்டையன் அவர்களே பேசுறாரு, எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசிட முடியாது, எனக்கு கொஞ்சம் நான் பார்த்தேன் பேச வேண்டியிருக்கு அப்படின்னு தயங்கி தயங்கி சில விடயங்களை வெளிப்படையாக நான் பேச முடியாதுன்னு மேடையிலே சொல்கிறாரு. அது அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார். பார்த்தீங்களா, அவர் ஒரு மாபெரும் ஒரு கட்சியில் ஒரு பெரிய தலைவராக இருந்த அவரே சில விடயங்களை வெளிப்படையாக பேச முடியாதுங்கிறதுக்காக பேச முடியாதுன்னு சொல்கிறாப்புல. ஏன் நெருக்கடிகள் வரும், என்னத்தை பேசினாலும் ஏதோ ஒரு சிக்கலை கொடுத்துருவாங்க. ஆனால் சீமானனுக்கு அப்படி கிடையாது, தனித்துவமாக இருப்பதால் தான் எதை வேணால் பேச முடியுது. இன்னைக்கு அதிமுகவோட கூட்டணி வச்சுட்டா சில பேர் சொல்றாங்க, அந்த சவுக்கு சங்கர்லாம் பேச ஆரம்பிச்சாரு, சீமான் அதிமுகவோட கூட்டணி வச்சு திமுகவை ஒழிச்சு கட்டணும், அதிமுகவை ஒழிச்சு கட்டக்கூடிய நிலைமைக்கு நீ வந்துருச்சு. அதற்காக யாராவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சோம்னு வைங்களேன், இப்போ நாம் தமிழர் கட்சி வச்சுச்சுன்னா எல்லாத்தையும் வெளிப்படையாக பேச முடியுமா? மக்களுக்காக நிற்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ஒரு தனிப்பெரும் முதலாளிகிட்ட கையெழுத்து போட்டு கமிஷன் வாங்கிட்டு ஒரு ஒரு நாசகார திட்டத்தை அதிமுக கொண்டு வருது அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை எடுத்து போராடணுமா? எப்படி மது ஒழிப்பு மாநாடு திரும்ப நடத்தினார்ல, அவங்களே அவங்க கட்சி கூட்டணி கட்சி தான் அதிகாரத்தில் இருக்கு, அந்த கூட்டணி கட்சி அதிகாரத்தை எதிர்த்து இவர் மது ஒழிப்பு மாநாடு நடத்துனதெல்லாம் செலவு பண்ணி, அதுபோல் நாளைக்கு அதிமுகவோட கூட்டணி வச்சு அதிகாரத்துக்கு வந்துட்டா நாம் தமிழர் கட்சி அதிமுக எடுத்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கணுமா? காரி துப்பிட மாட்டாங்க. அண்ணா அடிக்கடி சொல்லுவாங்க, நான் மட்டும் சமரசம் பண்ணா இந்த தமிழ் மக்கள் எவனையும் நம்ப மாட்டாங்க. அடே சீமானே சமரசம் பண்ணி போயிட்டார், 5-15 வருஷமா நின்றுக்கிட்டு அதுக்கப்புறம் முடியாதுன்னு போயிட்டாரா அப்படின்னு யாரையும் நம்ப மாட்டாங்க. அதற்காண்டியாச்சு நான் தனிச்சு நின்னாலும் சரி மக்களுடைய வாக்கை பெறணும் இல்லையோ மக்களுக்காக போராடி சாகிறேன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக முழங்கி வர்றாரு. நம்பிக்கையை இழந்துருவோம். எளிமையாக வெற்றி கிடைக்கணும்னா என்னைக்கே கூட்டணி வச்சிருக்கலாமே, உடனே அதிகாரத்துக்கு போகணும்னா என்னைக்கே கூட்டணி வச்சிருக்கலாமே. இன்னைக்கு அதிமுகவே கதை முடியக்கூடிய நிலைமையில இருக்கு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் இந்த சவுக்கு சங்கர் சொல்றாப்புல, இந்த மாதிரி 2026 சீமான் தனிச்சு போட்டிடுறாரு அப்படின்னா திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் வந்து பிரியும். விஜய் அங்கிட்ட எடுத்துருவாப்புல, இங்கிட்டு அதிமுக கொஞ்சம் போயிடும், சீமான் அவர்களுக்கு கொஞ்சம் போயிடும், அங்கிட்டு பாஜக கொஞ்சம் எடுத்துரும். அப்போ மொத்தமாக எடுத்துட்டா கூட திமுக வெற்றி பெற்றோம். அப்போ இதை செய்கிறாரா சீமான்? சீமானை செய்யக்கூடாது, திமுக வீழ்த்தணும், அதுக்காக அதிமுக கூட்டணி சேரணும் அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்கிறாப்புல. சவுக்கு சங்கர் எதுக்கு சொல்கிறாருங்கிறது நமக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னாருங்கிறது நமக்கு தெரியும். இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரி, ஓகே தானே அப்படின்னு தோணலாம். ஆனால் கதை முடியக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடிய அதிமுகவை நம்மளே உருவாக்கி விட்ட மாதிரி போயிடாது.
அதிகாரத்தை கொடுத்து விட்ட மாதிரி போயிடாது. அதை உருவாக்கி விட்டோம்னா அதை என்ன கழிக்க மீண்டும் 2026 திமுக வருதுன்னு வச்சுங்களேன், ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிறோமே, வரட்டுமே, வந்து இந்த திமுக செய்யக்கூடிய கொடுங்கோன்மை ஆட்சியை மக்கள் புரிந்து கொள்வார்கள்ல, திமுக ஆட்சி நடக்கக்கூடிய அட்டூழியத்தை புரிஞ்சுக்கிறாங்கல்ல, அப்படியாவது நாம் தமிழர் ஓட்டு போட்டு தமிழ் தேசியம் பக்கம் வரட்டுமே. தமிழ் தேசியத்திற்கான நாம் தமிழ் கட்சிக்கான ஒரு தனித்துவமான வாக்கு இருக்குல்ல, அதை பெற்று வெற்றி பெற்றால் மட்டுமே நம்ம வந்து மக்களுக்கு நம்ம நினைக்கிறத செய்ய முடியும், சிறந்த ஆட்சியை தர முடியும். சமரசம் செய்து கொண்டு சீட்டுகளுக்கு நம்ம அதிகாரத்துக்கு போகணும்னு நினச்சி விசிகா செய்த பிழையவோ, பாமக செய்த பிழையவோ, வாழ்வுரிமை கட்சி செய்த பிழையவோ செய்தால் அரசியல் முடிஞ்சிடும். இவங்களை போல தான் சீமானு ஒரு ஆள் அப்படின்னு தான் மக்கள் பார்ப்பாங்க. இன்றைக்கி நான் சீமான் அவர்களுக்கு ஒரு தனித்த அடையாளம் இருக்கிறது. ஆனால் சீமான் அவர்களை சாதி தமிழனாக யாரும் பார்க்கவில்லை, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தினுடைய தலைவனாக தான் இன்னைக்கு பார்க்குறாங்க. அப்படிதான் பார்க்குறாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்கள் எத்தனை தமிழர்களாக இருந்து, எந்த தமிழர்களாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருக்கிற தமிழர்களாக இருந்தாலும் சரி, ஆனால் சீமானுடைய பேச்சை ஆதரிக்கிறாங்க, சீமானை தான் வரவேற்கிறாங்க, அவருடைய அரசியல் தான் சரி என்று பேசுகிறார்கள் என்றால் இதுதான் தமிழ் தேசிய அரசியல். இதற்கு முன்னாடி ஒருத்தருடைய போராட்டம், ஆயுத போராட்டம்ங்கிறது இது மாதிரி உலக தமிழர்களால் வரவேற்கப்பட்டதுன்னா அது தேசிய தலைவருடைய போராட்டம், ஆயுத போராட்டம். இன்றைக்கு வரவேற்கப்படுகிறது என்றால் அது அண்ணன் சீமானுடைய அறிவாயுத போராட்டம். இன்னைக்கு சமரசம் ஒரு கூட்டணி அப்படின்னா மொத்தமாக முடிஞ்சிடும், மொத்தமாக முடிஞ்சிடும். அதிமுக தரப்புல காசு கொடுப்பாங்க, அதை வச்சு ஓட்டுக்கு பணம் கொடுத்தோ ஏதோ பண்ணி வெற்றி பெற்றுடலாம். நாளைக்கு நம்ம ஏதாவது பேச முடியுமா வெளியே? இல்லை, அது வந்து சீட்டுகளுக்காக, அதாவது அரசியல் வெற்றி வேற, கொள்கை வேற அப்படின்னு பேசுனோம்னா அப்போ நம்மளும் அப்புறம் கடைசியாக சந்தர்ப்பவாதியாக மாறுற மாதிரி ஆயிராதா? எளிமையான வெற்றி, எளிமையாக வெற்றி அடைஞ்சிடணும் அப்படின்னு நினச்சோம்னா ரொம்ப கஷ்டம். 15 வருஷம் இருக்குது, இன்னும் 15 வருஷம் கூட ஆகட்டும், 500 வருஷம் ஆகட்டும், நம்ம செத்து போவோம், அடுத்த சந்ததியில் வரட்டும், இந்த திமுக தான் கடைசி வரைக்கும் இருந்துடும்னு நீங்கள் நம்புறீங்களா? அப்போ நம்புனீங்கன்னா ஒன்றுக்கு வேலைக்கு ஆகாது. நம்ம இறங்கி இந்த அரசியலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வேலை என்னவோ நம்முடைய சின்ன ஒரு பங்காக இருந்தால் கூட செஞ்சால் போதும். அதை விட்டுட்டு கூட்டணி வச்சிடணும். சவுக்கு சங்கர் பேச வந்துருங்க சீமான், நீங்கள் வந்துட்டீங்கன்னா அப்படி இப்படின்னு பண்ணிடலாம். மண்டை கழுவுறது, இதுக்கு பேர் தான் மண்டை கழுவுறது. இது சீமானோட வேலைக்காகாது. ஆனால் சீமான் அவர்கள் தெளிவாக இருக்கிறார். தனிப்பட்ட முறையில் நான் சீமான் அவர்கள் கட்சி நிர்வாகிகள்கிட்ட என்ன பேசுகிறாங்கிறது கட்சி நிர்வாகிகளுக்கு தான் தெரியும். கூட்டணிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. உறுதியாக இருக்கார், எந்த கூட்டணியும் கிடையாது, தனிச்சு தான். நமக்கான தனித்துவம்னு ஒன்று இருக்குது, தமிழ் தேசிய அரசியல். நம்ம தமிழ் தேசிய அரசியலை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருக்கோம். அந்த அரசியலுக்கு வரவேற்பு, அரசியலை வரவேற்பு பெற்று அதை வச்சு நம்ம அதிகாரத்துக்கு வந்தால் தான் நம்ம நினைக்கிறத செய்ய முடியும். இவங்க கூட இருந்தோம்னா கடைசி வரைக்கும் இவங்க ஜால்ரா கூட தான் இருக்க முடியுமே தவிர நம்ம நினைத்ததை செய்ய முடியாதுங்கிறதில் அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக இருக்கிறார். ஆனால் வேல்முருகன் அவர்கள் இனியாவது இந்த திராவிட கட்சிகளுக்கு முட்டு கொடுக்காம வெளியே வந்து நீங்களே ஒரு கூட்டமைப்பு உருவாக்குங்க, நீங்களே தலைமை எடுத்துக்கோங்க. நீங்கள் நாம் தமிழர் கட்சி பக்கம் கூட வர வேணாம், நீங்களே எடுத்துக்கோங்க. நீங்களே எடுத்து தமிழ் தேசிய அரசியலை ரெண்டாக பிரித்து கூட நீங்கள் ஒரு பக்கம் கூட்டத்தை சேருங்க, வரவேற்கிறோம். ஏனால் நாளைக்கு நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தில் இருந்துச்சுன்னா எதிர்கட்சியாக கூட வாழ்வுரிமை கட்சி வந்ததில் நான் ரொம்ப மகிழ்ச்சி விடுவேன், உண்மையிலே மகிழ்ச்சி அடைவேங்க. ஏன்னா இன்றைக்கி திராவிட கட்சிகள் ரெண்டு இருக்குல்ல, அது மாதிரி தான் தமிழ் தேசிய கட்சிகள் ரெண்டாக இருக்கணும். ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் சரி, எதிர்கட்சியாக இருக்கட்டும் சரி, எதுவாக இருந்தாலும் அது தமிழ் தேசிய அரசியல் ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சியாக இருந்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழர்களுக்கு நல்லது. புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த கருத்தாக இருக்கட்டும், என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன், உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். தெரிஞ்சுக்கிட்ட மக்கள் நிறைய கருத்துக்கள் பரிமாறப்படும் பொழுது தான் பல பல அறிவுகள் நமக்கு வந்து இதை பார்ப்பதன் மூலமாக பல அறிவு தேடல்ங்கிறது நமக்கு வரும். அதுக்காக தான் போட்டு விட்ருங்க கமெண்ட்டில். நன்றி, வணக்கம்.